ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா aari work blouse stitching video தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி மணி வச்ச ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு மிதி இருக்கு இல்லையா, லெஃப்ட் அண்ட் ரைட் இருக்கும், அந்த ஒன் மிதி வந்து நீங்கள் வந்து மாற்றி அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ ஒன் மிதி போட்டு தைக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த பீட்ஸ் எல்லாம் உடையாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீடில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஊசி வந்து இறங்காமல் இருக்கும். எதுலன்னு பார்த்தீங்கன்னா அந்த மணி இருக்கு இல்லையா, அதில் வந்து இறங்காமல் இருக்கும். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு மிதி போட்டு தான் இந்த மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுசஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து வந்து கொஞ்சம் நல்ல நெருக்க நெருக்கமாக இல்லாமல் நல்லா அகலமாக இருந்தது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அகலமாக இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எப்படின்னா அந்த அளவுலேருந்து அந்த மா டிசைன் பண்ணியிருக்காங்கல்ல அந்த அளவுலேருந்து நம்மளோட கழுத்தோட அகலம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்மளோட ப்ளவுஸோட கழுத்து நெக்கோட அகலம் எவ்வளோ தேவையோ அது நம்மளுக்கு வந்துடும். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கழுத்து அகலமாக இருக்குது, ஆனால் வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஷோல்டர் ஃபால் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆரி ஒர்க்கில் ரெடிமேடாக வாங்குகிற ப்ளவுஸும் சரி, இல்லை நம்ம வந்து ஆரி ஒர்க் போட்டு வாங்குகிற ப்ளவுசஸ்லேயும் சரி, அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு மெத்தடில் ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. க நெக் நெக்கோட அகலம் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவு, அதாவது வந்து செவன் இன்ச்சஸ் வந்து அகலம் கூட வைப்பாங்க. ஒரு சிலவங்களுக்கு வந்து நல்ல ஒரு forty inch forty four inch இருக்கிறவங்களுக்கு நம்மளுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ்லாம் நம்ம கழுத்தோட அகலம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுட்டு கூட வந்து மார்க் பண்ணிவிட்டு ஆரி ஒர்க் போட ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் சொல்லலாம், எனக்கு வந்து ஆரி ஒர்க் வந்து என்னோடய அளவு ப்ளவுஸில் இருக்கிற அதே நெக்கோட அகலத்திலே எனக்கு வந்து போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ ட்ரை பண்ணுவாங்க. ஒரு சிலவங்க அளவு ப்ளவுஸில் இருக்கிறத விடாமல் அவங்க வந்து ஒரு மார்க்கிங் மட்டும் பண்ணி ஆரி ஒர்க் போடுறவங்களும் இருக்காங்க. இது வந்து ரெடிமேடாக வாங்கின ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, ரெடிமேடாக ஆன்லைனில் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து போட்டு விற்பாங்க. ரெடிமேடாக நம்ம வந்து ஒரு ஒன் டேஸ்லேயே வந்து தச்சு முடித்து வாங்கிடலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு அர்ஜென்ட்டாக போகிறோம் அப்படின்னா ஒன் டேயில் நம்ம தச்சு முடித்து வாங்குற மாதிரி இந்த மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸஸும் வந்து எல்லா கடைகள்லையுமே வந்து எல்லா கடைகள்லையுமே இப்போ நம்மளுக்கு கிடைக்குது. ஆரி ஒர்க் வந்து போட்ட ப்ளவுஸே வந்து எல்லா கடைகள்லையும் சாரீக்கு மேட்சாக நம்ம போயிட்டு சாரீ எடுத்துன்னு போய் வச்சுட்டு அதுக்கு மேட்சாக நம்மளுக்கு எந்த ப்ளவுஸ் வேணுமோ அதை நம்ம வாங்கி கூட போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கூட இப்போ ஆரி ஒர்க்கு மாடல்லாம் நிறைய கிடைக்கிது, வந்துடுச்சு வேறு. நீங்களும் வாங்கி வேணால் ட்ரை பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இதோட கட்டிங் வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நெக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டி அகலமாக இருக்கும். ஆனால் அதில் இன்னொரு விஷயமும் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது இந்த வீடியோவில் கடைசியாக உங்களுக்கு ஃப்ரண்ட் பார்ட்டு ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு காமிப்பேன் பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், ரொம்பவே கஷ்டப்பட்டேங்க இந்த ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. எனக்கு நார்மலாக ஒரு சாதாரண லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு ஒன் ஹவரே போதும். அதுவும் ஆரி ஒர்க்லாம் நான் வந்து ரொம்ப சீக்கிரமாக தைச்சிருவேன். என்கிட்ட நம்மளுக்கு எந்த ஒரு மாடலுமே கிடையாது. அதில் இருக்கிற டிசைனில் அப்படியே லைனிங் வச்சு நம்ம திருப்பி தைக்க போகிறோம், அவ்வளோதான் வித்தியாசமே இருக்கும். ஆனால் இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நான் ரொம்பவே ஒரு வழியாக இதை வந்து தைச்சி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு வந்து மூன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் இதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறதுன்றதை நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு டைமுக்கு தான் நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் தைச்சிட்டு நம்மளுக்கு வந்து சார்ஜபிள் போடுறதுக்கு நம்மளுக்கு ஒரு கணக்கு பண்ணுவோம். ஆனால் இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு இவ்வளோ நேரம் ஆகிடுச்சு அப்படின்றப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் நம்மளுக்கு ரெகுலராக அவங்க ரெகுலர் கஸ்டமர் அப்படின்றதுனால அந்த கஷ்டத்தையும் பார்க்காம நம்ம வந்து ஃபினிஷிங் கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னா போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அந்த ஃபினிஷிங் கூட எனக்கு என்ன ஆகிடுது பார்த்திங்கன்னா, லெஃப்ட் சைடில் வர வேண்டிய, அதாவது லெஃப்ட் சைடில் நம்மளுக்கு வந்து ஆரி ஒர்க் டிசைனே வராது. எப்பயுமே ரைட் சைடில் தான் வரும். சாரீ வந்து லெஃப்ட் சைடில் நம்ம போட்டுருவோம். ஆனால் ரைட் சைடில் ஆரி ஒர்க் வராது. ஆனால் இந்த ரெடிமேட் ப்ளவுஸ் எடுத்தாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து ஆரி ஒர்க் டிசைனை போட்டு கொடுத்துட்டாங்க. இதுவும் அவங்க பார்க்காம எடுத்துக்கின்னு வந்துட்டாங்க. ஸோ இதை நம்ம எப்படி வந்து ரைட் சைடுக்கு மாற்றுறது, அதே டிசைனை வந்து போட்டு கொடுக்கறதுக்கும் நம்மளுக்கு டைமும் இல்லை. ஸோ because ஏன்னா டைம் இன்றைக்கி அதாவது நைன்த் அன்னைக்கு தான் அவங்களுக்கு வந்து ஃபங்க்ஷனு. ஸோ அவங்களுக்கு வந்து எனக்கு வந்து டைமும் இல்லை ஆரி ஒர்க் போட்டுட்டு நானும் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லெஃப்ட் சைடு தான் வரும் அப்படின்னு சொ ரைட் சைடு தான் வந்து ஆரி ஒர்க் வந்து வரும் அப்படின்ட்டு நானும் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதுக்கு அப்புறமாட்டா தான் தெரியுது அவங்களுக்கு வந்து, நீங்கள் இப்போ நான் வீடியோவில் காமிச்ச பாருங்கள், கட் பண்ணதுக்கு அப்புறமா தான் தெரியுது அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரைட் சைடு வராமல் லெஃப்ட் சைடு வருது அப்படின்ட்டு. ஒரு இவங்க கிட்ட நான் கேட்டேன், நீங்கள் ஏன் இந்த மாதிரி ரைட் சைடு வராமல் லெஃப்ட் சைடு வர்றதை எடுத்திருக்கீங்க வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வாங்கின கடையில் கவர் போட்டு இருந்தது, அதை பிரிக்க வேணாம்னு சொல்லிட்டு மாடல் மட்டும் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டாங்க, இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அதனால் வந்து எனக்கு வந்து நான் வந்து பிரித்து பார்க்கறதுக்கான ஒரு வழியே எனக்கு வரலை. அதாவது வந்து பிரித்து பார்க்கறதுக்கான ஒரு டைமே அவங்க கொடுக்கவே இல்லை. இந்த டிசைன் தான் வரும், இந்த டிசைன் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த டிசைன் வந்து நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டில் எவ்வளோ கிடைக்கிது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு சாரி சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு வாங்கன்னு தான் சொன்னாங்க இந்த டிசைனு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல அந்த இந்த மாதிரி ரெடிமேட் ஆன்லைன் வந்து சாரி ரெடிமேடாக தச்சு கொடுக்குற ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் வந்து எவ்வளோ வந்து வந்து ரேட்டு வந்து உங்களுக்கு வருது அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு வந்ததுனால நான் வந்து கட்டிங் பண்ண அந்த மெயின் பீஸ் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து கிளாத் வந்து மேலே வச்சு தைக்கிறதுக்கு எந்தெந்த இடத்துல நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். நம்மளுக்கு வந்து இந்த ஆரி ஒர்க் இவங்க மாற்றி போட்டதுனால அந்த அந்த கலர் நம்மளுக்கு தேவைப்படும் இல்லையா? அப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டில் எங்கே போய் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரொம்பவே கொஞ்சம் ரொம்ப ரொம்ப வந்து யோசித்து யோசித்து தைக்க வேண்டியதாக போயிடுச்சு. இந்த இடத்துல என் ஜாயின் வந்து ஃப்ரண்ட்டில் தெரியவும் கூடாது, அட் the same times நம்மளுக்கு வந்து கப் ஷேப்பும் கரெக்டாக வரணும். எந்த இடத்துல ஜாயின் பண்ணாலும் அவங்களுக்கு வரவே இல்லை. சரி ஓகே பிரின்சஸ் கட் போட்டு ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தா பிரின்சஸ் கட்டுக்கான ஒரு வழியாக அவங்க வந்து அதுக்கான அந்த ஒரு டிசைனே அவங்க தரவே இல்லை. எப்படி பிரின்சஸ் கட் போட முடியும்? லெஃப்டில் கொடுத்ததுனால பிரின்சஸ் கட் கட் பண்ணால் கண்டிப்பாக வந்து அந்த டிசைன் எல்லாமே வந்து கட் ஆகும். இதுலேயும் அதே மாதிரி தான் கட்டாகி கட்டாக இருந்தது. நான் வந்து ஃபினிஷிங் பண்ண முடிச்சதுக்கப்புறமா ஊசி எடுத்து அந்த ஊசியாலேயே வந்து ஃபுல்லாக அந்த பீட்ஸ் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அந்த பீட்ஸ் எல்லாமே நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கையால் வந்து ஒரு ஒன் ஹவர் இருக்கும். ஸ்லீவு அண்ட் வந்து ஷோல்டர் கிட்ட நெக்கு எந்த இடத்துலலாம் இவங்களுக்கு வந்து தேவைப்படுதோ அந்த இடத்துல நான் வந்து இவங்களுக்கு வந்து அந்த மணி வந்து தச்சு அதே கலர் மணி நம்ம வேறு டி வேறு வந்து ஆரி ஒர்க் போடுறது வந்து நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வரும். சுகர் பீட்ஸே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒன்று குவாலிட்டியில் கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கும், ஒன்று லைட்டாக இருக்கும். ஸோ நம்ம வச்சுருக்க சுகர் பீட்ஸுக்கும் இவங்களுக்கு போட்டிருக்க சுகர் பீட்ஸுக்கும் பார்த்தோன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அதிகமாக இருந்தது, குவாலிட்டியும் கம்மியாக இருந்தது. எப்படி இருந்தது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சுகர் பீட்ஸில் சில்வர் கலர் பீட் போட்டிருந்தீங்கன்னா ஒரு டூ வாஷ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கண்ணாடி கண்ணாடி மாதிரி ஆன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பீட்ஸில் தான் வந்து இவங்க வந்து ரெடிமேட் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து சுகர் பீட்ஸ் வந்து லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அந்த ப்ளவுஸ் வந்து நான் பிரிக்கும் போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து இந்த மணியும் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இப்போ பாருங்கள், இதை ஃபுல்லாக வந்துட்டு நான் வந்து கட் பண்ணி தனியாக எடுத்துட்டேன். இந்த சைடு வர்றதை கட் பண்ணிவிட்டு இதை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் வைக்கிறேன் இல்லையா, இது வந்து ஹூக் பட்டி கிட்ட வர அந்த வளைவு வரும்ல, அந்த வளைவை எடுத்து தான் இப்போ வந்து நெக்கில் நெக் மேலே அந்த வளைவை வச்சு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சுருக்கம் வர மாதிரி இருந்தது. நான் அந்த சுருக்கத்தையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஊசியை வச்சு நல்லா சின்ன சின்னதாக தள்ளி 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 பொறுமையாக வந்து நான் வந்து அதை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக நம்ம ஆரி ஒர்க்கில் ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே தான் இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து யாராவது ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க இல்லை கஸ்டமர் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தாங்க அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ விஷயத்தை நம்ம மாற்ற வேண்டியதாக இருக்குது பாருங்கள். இப்போ லெஃப்ட்டு போ லெஃப்ட்டு வந்து நான் வந்து ஒரு மிதி போட்டிருந்தேன். இப்போ ரைட் சைட் போட்ட ஒரு மிதியை தான் போட்டு இப்போ வந்து நான் தைச்சாகணும். இதுக்கும் டைமு எவ்வளோ தூரம் நம்ம டைம் சேவ் பண்ணி தைக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ, ஆனால் இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து வாங்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு டைமிங் வந்து வேஸ்ட் ஆகுது மட்டும் பாருங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா, அந்த கட் பண்ண இல்லையா, அந்த கட் பண்ண துணி எல்லாத்தையும் ஒரு மிதி போட்டு இப்படி ஃபுல்லாக ஃபஸ்ட்டு மடிச்சுக்கிறேன். நீங்கள் அந்த டைமில் வந்து இந்த ப்ளவுஸில் வச்சு அட்டாச் பண்ணும்போது மடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நிச்சயமாக வந்து மடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். எனக்கும் அதேமாரி தான் ஆச்சு. ஸோ அதேமாரி தைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி வச்சு தைச்சிட்டேன், மேலே வச்சு தைச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கு போட்ட மாதிரியே ஃப்ரண்ட் சைடில் போட்ட மாதிரியே ஒரு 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 இதுவை பிம்பத்தை உருவாக்கின மாதிரி போட்டு அவங்களுக்கும் எடுத்தும் வச்சுட்டேன். இது தாங்க ஃபினிஷிங் ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா பட்டி பீஸுக்கு தேவையான அளவுக்கு துணியை கட் பண்ணிவிட்டு பட்டி பீஸ் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த ஒரு ப்ளவுஸை எப்படியோ தைச்சி முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் டிப்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வர பெல் பட்டனையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபுல் ப்ளவுஸும் முடிச்சாச்சு. இந்த ப்ளவுஸோட டிசைனு மாடல் எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓரளவுக்கு தெரியாத அளவுக்கு எந்த இடத்தையும் ஜாயிண்ட்டு தெரியாத அளவுக்கு நான் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். தைச்சதுக்கப்புறமா ப்ளவுஸ் கொஞ்சம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. கஷ்டப்பட்டால் நம்மளுக்கு வந்து எஃபர்ட் எவ்வளோ கொடுத்தாலும் முடிவு வந்து ரொம்ப தரமானதாக இருக்குது அப்படின்றதுல இதில் ஒரு நிரூபணம் ஆயிருக்கு. Thank you. இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சேனலுக்கு ரொம்ப ரொம்பவே நன்றி. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.